ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று காதலை மையமாக வைத்து தமிழ் நாவல்கள் எழுதும் எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் மகிழ்மதியின் அரசன் நாவலை பற்றி பார்க்கலாம். இக்கதை ஆன்லைனில் மட்டுமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாசகர்களுக்கு மேல் வாசிக்கப்பட்டு மெகா ஹிட் அடித்து சுவாதிக்கு என்று ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி தந்திருந்தது. கதையை பற்றி சிறிய அறிமுகம். கதையின் நாயகன் துருவ் நக்ஷத்திரன் யதுவீர் சாம்ராட். கதையின் நாயகி மகிழ்மதி ஹரிகிருஷ்ணா. கர்நாடக மாநிலத்தில் உள்ள பிரகஸ்தபுரி சமஸ்தானத்தின் இன்றைய இளவரசன் துருவ் நக்ஷத்திரன் யதுவீர் சாம்ராட்டிற்கும் கிட்டத்தட்ட பதிமூன்றாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் வசிக்கும் அமெரிக்காவை சேர்ந்த இந்திய வம்சாவளியை கொண்ட வணிகவியல் வழக்கறிஞர் மகிழ்மதி ஹரிகிருஷ்ணாவிற்கும் இடையில் உருவாக போகும் பந்தமே நமது மகிழ்மதியின் அரசன் படைப்பு. இந்நாவல் Royal Based Romantic story வகையை சார்ந்தது. அது மட்டுமின்றி ஏனையோரின் விருப்பமான boss secretary love, prince loves ordinary girl, Tom and Jerry couples love, mass hero mass heroine போன்ற பல பிரிவுகளுக்கு கீழே வரும். எங்கோ பிறந்து வளர்ந்த இருவரும் எவ்வாறு சந்திப்பர், எவ்வாறு இணைவர் என்பதை பல சுவாரஸ்யமான கதை அமைப்புடன் இக்கதையில் காணலாம். கதையின் நடுவிலிருந்து எந்த பகுதியை டீசராக எடுத்து வாசித்தாலும் கதையின் சுவாரஸ்யம் குறைய அதிக வாய்ப்புகள் இருப்பதால் கதையில் இருந்து முதல் அத்தியாயத்தில் கொஞ்சம் மட்டும் உங்களுக்காக நான் இங்கு வாசித்து காட்டுகிறேன். மீதியை விருப்பமுள்ளவர்கள் சுவாதிலட்சுமி தமிழ் ஆடியோ நாவல்ஸ் சேனலில் கேட்டு மகிழுங்கள். அத்தியாயம் ஒன்று. ஊர் அமெரிக்கா, வாஷிங்டன். இடம் சியாட்டில் ஸ்பேஸ் நீடில் டவர். புது வருடத்தை எதிர்நோக்கி மகிழ்ச்சியாக அதன் முதல் வினாடியை வரவேற்க லட்சக்கணக்கான மக்கள் அனைவரும் ஒன்றாய் அந்த நள்ளிரவில் கூடியிருந்தனர். அனைத்து வருடமும் இரவு சரியாக பன்னிரண்டு மணிக்கு அறுநூற்றி ஐம்பது அடி உயரத்தில் உள்ள அந்த ஸ்பேஸ் நீடில் டவரிலிருந்து அனைத்து பக்கமும் பல வண்ணங்களில் பல்வேறு வடிவங்களில் வான வேடிக்கைகள் பெரும் சத்தத்துடன் கோலாகலமாக வெடித்து புது வருடம் ஆரம்பமாகும். அதனை காணவே மக்கள் அனைவரும் சற்று தொலைவில் பாதுகாப்பான ஒரு திடலில் ஒன்றாக கூடியிருந்தனர். உலகில் பொருளாதார வளர்ச்சியில் முதலில் உள்ள நாடு அமெரிக்கா. இந்நிலையில் சொல்லவா வேண்டும் அந்நாட்டின் வளத்தையும் மக்களின் கொண்டாட்டங்களையும். நேரம் சரியாக லெவன் பிப்டி பி எம். அத்திடலில் ஒருவன் மட்டும் மக்களிடமிருந்து சிறிது தள்ளி தனியாக ஒரு இடத்தில் புகைப்பட கருவியை அதன் தாங்கியில் பொருத்தி லென்ஸின் வழியே சரிபார்த்து கொண்டிருந்தான். அவனை சுற்றி சற்று இடைவெளி விட்டு அவனுடைய பாதுகாவலர்கள் கையில் துப்பாக்கியுடன் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாத வகையில் அவனின் அனைத்து புறமும் நின்றிருந்தனர். அவன் துருவ் நக்ஷத்திரன் யதுவீர் சாம்ராட். வாஷிங்டன் யூனிவர்சிட்டியில் கட்டிடக்கலை அறிவியல் பற்றி படிக்கும் பதினெட்டு வயது நிரம்பிய இந்தியாவை சேர்ந்த அரச குடும்பத்தின் வாரிசு. கர்நாடக மாநிலத்தை முழுவதும் முன்னொரு காலத்தில் ஆண்ட அரச குடும்பத்தின் இன்றைய இளவரசனும் நாளைய அரசனும் அவனே. தன்னை சுற்றி மக்கள் அனைத்தும் தங்களுடைய குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக கிட்டார் வைத்து ஆடி பாடி கொண்டாடி கொண்டிருப்பதை எப்பொழுதும் போல் ஒருவித உணர்வுடன் பார்த்தவன் சட்டென தன்னுடைய உணர்வுகளை சரி செய்து கொண்டு மீண்டும் கேமராவின் லென்ஸின் வழியே ஸ்பேஸ் நீடில் டவரை பார்க்க தொடங்கினான். அப்பொழுது பார்த்து துருவை லேசாக இடித்துவிட்டு ஒரு சிறுவன் புயல் வேகத்தில் ஓடினான். அவனை பின்தொடர்ந்து வெள்ளை மற்றும் நீல நிறத்திலான அழகிய நீண்ட எல்சா பிரின்சஸ் கவுனில் Aadhi, don't run, please stop, Aadhi, Aadhi என்று மூச்சிறைக்க கத்திக்கொண்டே இடை தாண்டிய கூந்தல் அலை அலையாக காற்றில் நடனமாட அவன் பின்னாலேயே ஒரு பூஞ்சிட்டு ஓடியது. பார்த்து சில வினாடிகளே ஆனாலும் கொழுக்கு முழுக்கென இருந்த அந்த ஐந்து வயதிற்குள் இருக்கும் அச்சிறுவனும் அவனை தொடர்ந்து சென்ற பதின்ம வயதின் தொடக்கத்தில் இருக்கும் அப்பெண்ணும் அவன் மனதில் ஏனோ அழகோவியமாக பதிந்துவிட துருவ் இன்னுமே அவர்கள் சென்ற திசையை பார்த்த வண்ணம் தான் ஏதோ சிந்தனையில் நின்றிருந்தான். அப்பொழுது நேரம் இரவு லெவன் பிப்டி ஃபைவ் பி எம். அனைவரின் பார்வையும் டவரின் மேல் பரப்பை நோக்கியே இருந்தது. சலசலப்புகளும் சுத்தமாக அடங்கிவிட்டது. அப்பொழுது அதே பெண் அச்சிறுவனை கையில் ஏந்தியபடி கோபமாக திரும்பி நடந்து வந்து கொண்டிருந்தாள். அச்சிறுவன் அவளிடமிருந்து இறங்க முயன்று தோற்று அவளை அடிக்கத் தொடங்கினான். அவள் அவனை இறங்க விடாமல் இறுக பற்றி ஏதோ கோபமாக பேசிக்கொண்டே அவனை தன் சிற்றிடையில் தூக்க முடியாது தூக்கி கொண்டு வேக வேகமாக நடந்து வந்து கொண்டிருந்தாள். துருவ் அவர்கள் இருவரின் செயலையும் சுவாரஸ்யமாக சிறு புன்னகையுடன் பார்த்து கொண்டிருக்கும் போதே அச்சிறுவன் சட்டென்று அப்பெண்ணின் தலையில் இருந்த கிரீடத்தை கழட்டி அவள் மீதிருந்த கோபத்தில் எதிர்பாராத விதமாக தூக்கி எறிந்தான். மறுகணம் அக்கிரீடம் சரியாக துருவின் காலடியில் வந்து விழுந்தது. சட்டென்று துரு ஓ நோ என்றபடி குனிந்து அந்த அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட கிரீடத்தை தன் கையில் எடுத்தபடி நிமிர்ந்து அவளை பார்த்தான். அவளோ கிரீடம் எங்கே சென்று விழுந்தது என்று தெரியாமல் கோபத்துடனும் வருத்தத்துடனும் அவ்விருட்டில் முகம் வாட கீழே பார்த்து தேடிக்கொண்டிருந்தாள். அவள் கையில் இருந்த சிறுவனோ தன் அக்காவின் பெருங்கோபத்தால் அமைதியாகி விட்டிருந்தான். அவளின் முகப்பாட்டத்தை பார்த்த துருவ் அதை சிறிதும் ஏற்றுக்கொள்ள முடியாது விரைந்து அவளை நெருங்கி, ஹே கேர்ள், லுக் here என்றான். அவளின் துயரை போக்க துருவின் குரலில் கீழே பார்வையை பதித்திருந்தவள் சட்டென்று நிமிர்ந்து அவனை பார்த்தாள். துருவ் அவளின் முகத்தின் முன்பு தன் கையில் இருக்கும் அவளின் கிரீடத்தை மென் புன்னகையுடன் காட்டினான். அவ்வினாடி கிரீடம் கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் தன் கண்கள் மின்ன எழுந்தவள் தன் பால் வண்ண மதிமுகம் முழுவதும் சந்தோஷத்தில் விகாசிக்க, wow thanks a lot man என்று பேசிக்கொண்டே அவன் கையில் இருந்த கிரீடத்தை வாங்கி தன் ஒரு கையாலேயே தலையில் பொருத்த முற்பட்டாள். அப்பொழுது மணி பதினொன்று மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் ஐம்பது வினாடிகள். ஸ்பீக்கரில் கவுண்டவுன் ஆரம்பித்தது. பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு என. துருவ் அவளால் இடுப்பில் குழந்தையை வைத்துக்கொண்டு சரியாக தலையில் பொருத்த முடியாததை பார்த்து உடனே அவளிடம் wait girl, wait, I will help you என்று மீண்டும் அக்கிரீடத்தை அவள் கையிலிருந்து பெற்றவன் கொஞ்சமும் யோசிக்காது அவளின் தலையில் சரியாக பொருத்த ஆரம்பித்தான். அக்கணம் அத்திடல் முழுவதும் ஹாப்பி நியூ இயர் என்ற ஆயிரக்கணக்கான மக்களின் ஆரவாரமான கூச்சலுடன் வான வேடிக்கைகளும் ஆரம்பித்தது. முதல் சந்திப்பிலேயே கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த பிரகஸ்தபுரி அரச சமஸ்தானத்தின் இன்றைய இளவரசன், அமெரிக்க நாட்டை பிறப்பிடமாகவும் தமிழ்நாட்டை வம்சாவளியாகவும் கொண்ட மருத்துவரான ஹரிகிருஷ்ணாவின் ஒரே மகளின் சிகையில் தன் சிரம் தாழ்த்தி அந்த பல வேலைப்பாடுகள் கொண்டு வடிவமைத்த வெண்தங்க மகுடத்தை சரியாக பொருத்தி விட்டான். இதுதான் கடவுளின் சித்தமும். எதிர்காலத்தில் இந்நிலவினை சுற்றி வந்து மயக்கவிருக்கும் இந்த இளவரசன் துருவ் நட்சத்திரனின் பயணமே நம் மகிழ்மதியின் அரசன். இதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதை கீழே உள்ள சுவாதிலட்சுமி தமிழ் ஆடியோ நாவல்ஸ் சேனலிற்கு சென்று தெரிந்து கொள்ளுங்கள். காதல், ரொமான்ஸ், ஊடல், கூடல், மகிழ்ச்சி, ஏமாற்றம், ஆக்ஷன், அரச குடும்பம், ராஜதந்திரங்கள், சஸ்பென்ஸ், த்ரில்லர், காமெடி, குடும்பம், நட்பு என்று அனைத்தும் சரி விகிதத்தில் கலந்த கலவையான மகிழ்மதியின் அரசன் கதை நிச்சயம் உங்களின் உள்ளங்களை கொள்ளையிடும். Come on friends, subscribe to Swathilakshmi Tamil Audio Novels for gripping stories, engaging narrations, thrilling episodes, love, romance, comedy. Let's dive into the world of Swathi's audio novels together. உங்களுக்காக சுவாதியும் சுவாதியின் கற்பனை உலகம் காத்து கொண்டிருக்கின்றது. சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் கமெண்ட் பாக்ஸிலும் உள்ளது. நன்றி.